சவுதி அரேபியாவில் காலாவதியான விசாக்களுடன் தங்கியிருக்கும் வெளிநாட்டினருக்கு நாட்டை விட்டு வெளியேற அறுபது நாட்கள் சலுகை காலம் வழங்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் பாஸ்போர்ட் பொது இயக்குநரகம் சுற்றுலா, குடும்ப வருகை விசா, தனிப்பட்ட விசா என எல்லா வகையான விசாக்கள் கொண்டவர்களும் சட்டபூர்வமாக நாட்டை விட்டு வெளியேற அறுபது நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கிய இந்த சலுகை காலம் சம்பந்தப்பட்டவர்களின் நிலுவையில் உள்ள கட்டணங்களை சதாத்தில் செலுத்திவிட்டு வெளியேறுவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ளலாம் என சவுதி அரசு கூறியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த அறுபது நாள் காலக்கெடுவிற்குள் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தங்கள் நிலைமையை ஒழுங்குபடுத்துமாறு சவுதி பாஸ்போர்ட் இயக்குநரகம் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.